பேசுங்க.
ஹரிமா.
சத்தமா பேசணும்மா, அமைதியா இருந்தா ஆகாது.
உன் பேர் என்ன? மகேஷ்.
முன்னாடி வா.
போய் முதல் தரமா ரெண்டாவது தரமா?
முத தரேன், இறந்துட்டாங்க.
படம் படிக்கலாமா?
படிங்கம்மா.
பேருக்கு தாண்டி புருஷ, உரிமைக்கு புருஷ இல்ல, உண்மைக்கு புருஷ இல்ல. நீயும் வாழ்க்கை கெட்டு போயிட்ட. உனக்கு கொண்டவன் சரியில்லை, கூரை ஏறி சண்டை போடல. தாய போல புள்ள நூலை போல சேலன்னு நீ எப்படியெல்லாம் அனுபவிச்சு எப்படியெல்லாம் தத்தளிச்சியோ அதே மாதிரி உன் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை அம்மா. உன் குலம் நல்லா இருந்தா தானே நீ நல்லா இருப்ப. நீ வாழற வயசுல வாழல, வழி தவறி போயிட்ட. அதே நிலைமைதான் உன் பிள்ளைக்கு நடக்குது. இலைய போட்டு சாப்பிட்டுட்டு இளைஞ்சல கொடுத்துட்டு எனக்கு வேடவே வேணான்னு அங்க விட்டுட்டு போராண்டி அம்மா. மூணாவதா தேடி முச்சந்திக்கு போயிட்டா. என் அளவு பிள்ளையே செத்து போலாம் தவளிக்கிற. எனக்கு எதுக்கு இந்த அவமானம்? நான் அசிங்கத்துல நிக்கிறேன். என்னை எதுக்கு படைச்சிங்க? நான் எதுக்கு இந்த மாதிரி நிலைமை? நான் இப்படி படாத பாடுபடுறேன். என் பட்ட மரம் துளுக்கிலேயே ஏறி போன பக்கம் பாழாயி என்னை வாழ்க்கையில அழிச்சிட்டான். எங்களை தட்டி கேட்க ஆள் அல்ல, எங்களுக்கு தட்டி கேட்க ஆள் அல்ல, எங்களுக்கு நல்லது சொல்ல ஆள் அல்ல. வேணா வெறுப்பாதான் நாயத்தை கூட்டுனாங்க, நாயமும் சரிப்படல. உங்க நாயத்தை நிறுத்தினாலும் உன் மேல தப்பு காட்டுறாங்க, உன் மேல தவறு காட்டுறாங்க, உனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க. நான் எங்க போவேன்? நான் என்ன பண்ணுவேன்? என்கிட்ட இருந்து சுகத்தை மட்டும் அனுபவிச்சு என்னை விட்டுட்டு போயிட்டா நான் மறக்கவும் முடியல, நான் இறக்கவும் முடியல. நாலு பேத்துக்கு முன்னாடி அவமானப்பட்டு நிக்கிறேன். கோவிந்தா பரதேசம் போலம்மா, பக்கத்துல நின்னாயா. உனக்கிட்ட என்னடி அம்மா வேணும்? இந்த காலிக்கிட்ட அவன் சரியில்லாதவன், அவன் சரியில்லாதவன்.
எனக்கு வேணும்மா, எனக்கு.
என்ன வேணும்னு
அவனை மீண்டும் கொண்டாந்து விட்டு சேர்த்து பிரச்சனை பண்ணா இன்னும் நாசகதி ஆகி போயிரும் குடும்பம்.
அவன் தான் வேணுங்கிறான்.
அது மீண்டும் வந்தா குடும்பம் நல்லா இருக்காதுன்னு சொல்றாங்கம்மா.
நீங்களே சொல்லுங்கம்மா, நீங்களே பதில் சொல்லுங்க.
நான் தான் உடச்சி சொல்லிட்டேனே, அவனை மீண்டும் கொண்டாந்து சேர்த்தி கொண்டாந்து விட்டா உங்க குடும்பமே ஒண்ணு இல்லாம அழிஞ்சு போயிருந்து சொல்லிட்டேனே.
என்னம்மா செய்யலாம்னு சொல்லுங்கம்மா.
அம்மா, அவன் வேற வாழ்க்கை வேணாம்மா.
நீங்களே ஒரு வழியை சொல்லுங்கம்மா. எங்களுக்கு யாரும் இல்லைம்மா.
அம்மா, எனக்கு
நான் தான் நாயிட்ட கொண்டு போய் விட்டீங்க, அந்த நாயும் சரிப்படல, உங்களுக்கு யாரும் இல்லாத அனாதி போல தத்தளிக்கிறீங்க தான் முன்னையே சொல்லிட்டேன்.
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஆயா நீயும் ஒரு பொண்ணு, நானும் ஒரு பொண்ணு.
அம்மா, வேற
உன் வாழ்க்கை அழிச்சு நான் ஒண்ணும் பண்ண போறதில்ல. நீ கெட்டு எனக்கு அதுல ஒண்ணும் மீதி இல்ல. நீ சந்தோஷமா இருந்தா என் கோயிலுக்கு நாலு பேர்த்த கூட்டிட்டு வருவேன்.
ஆமா.
நீ கெட்டு போயிட்டா இந்த கோயிலுக்கு போனா நான் கெட்டு போயிட்டேன்னு சொல்லுவேன். சொல்றதை கேளாயா அளவு பிள்ளை. வேணாண்டி அம்மா இது.
அம்மா அவ்வளவு தூரம் சொல்றாங்க அப்புறம்.
ஐயா பெத்தவ நீ, உன் முடிவு சொல்லாயா.
நான் உங்க முடிவு சொல்லுங்க.
சரி, அவன் புகைப்படத்தை எடுத்துட்டு வர சொல்லு, நான் பாக்குறேன்.
போட்டோ எடுத்துட்டு வாங்கப்பா, போப்பா, போட்டோ எடுத்துட்டு வா.
அவன் புகைப்படத்தை எடுத்து வர சொல்லு, நான் பாக்குறேன்.
ஓடுப்பா, ஓடுப்பா, ஓடுப்பா.
போ, புகைப்படத்தை எடுத்துரு ஐயா, அதுக்குள்ள வேற எடுத்துரு.
நீ எந்திரி, அடுத்தது கூப்பிடுறாங்க, அடுத்தது கூப்பிடுறாங்க, கூப்பிடுவாங்க.
புகைப்படத்தை எடுத்து வர சொல்லுங்க, பாக்குறேன். பார்த்துக்கிட்டு என்ன ஏது எப்படி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறேன். என்ன தேசம், எங்கிருந்து ஐயா வந்திருக்கிற?
கன்னியாகுமரி.
உன் கூட யார் வந்திருக்கிறாங்க?
அம்மா வந்திருக்காங்க.
அழைச்சிட்டு வா, பாக்குறேன். கூப்பிடுங்க பாக்குறேன்.
பேர் என்ன? செல்வி அம்மா, யாரும்மா வெளியே வா, உள்ள வாமா.
கை கொண்டா.
இவருமா அழுகக்கூடாது, ஆமா இல்லைன்னு மட்டும். அழுகாதீங்கம்மா.
அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ண வச்சாங்களா, நீயே முடிவு எடுத்து பண்ணிக்கிட்டியா?
அப்பா அம்மா பார்த்து கல்யாணம்.
முன்னாடி வா,
வாயா முன்னாடி வாயா, படபடன்னு பேசுவேப்பா.
பேசுமா, பேச.
பேசுவியா? எனக்கு பைத்தியத்தை புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லுறாங்க.
ஆமா இல்லைன்னு சொல்லு.
எனக்கு பைத்தியத்தை புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லுறாங்க. நான் படிச்ச படிப்பு வீண் பொழப்பா போச்சம்மா. நான் கஷ்டப்பட்டு பெத்தெடுத்த பிள்ளம்மா. என் மன்னவன் மீசக்காரன் தான் இப்படி ரோசப்பட்டு கேட்டு இருப்பான். என் மன்னவன் ரோசக்காரன் இல்ல, மடிஞ்சு போன நிலைமை. நாங்க இன்னைக்கு தனி மரத்துல நிக்கிறோம், தனிப்பாயா இருக்கிறோம். எங்களை ஆசைக்கு திருமணம் பண்ணி அளவுக்கு மாலை போட்டு இன்னைக்கு எங்க வாழ்க்கையை கேள்விக்குறியா நிக்கிது. சந்தேகம் முடிக்கிறாண்டி, உங்களை தப்பானவனு சொல்லுறாண்டி, என்கிட்ட உறவு வச்சுட்டு வேற ஒருத்தர்கிட்ட உறவு வச்சுக்கிறான்னு சொல்லுறானே. அந்த அளவுக்கு அவமானத்தை சந்திச்சிட்டீங்க. எங்க போய் நிம்மதி இல்ல. நாங்க யாருக்கிட்ட போய் நிப்போம்? நாங்க எங்க போய் தவிழிப்போம்? இப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு வரக்கூடாது. நாங்க படாத பாடுபட்டு நிக்கிறோம். பச்சை மரத்துல விளக்கெறிகிற கூட்டம் நாங்க. ஆனா இன்னைக்கு குடிக்க தண்ணி எல்லாம் புறப்பாடா நிக்குது. வாழ்க்கை போராட்ட வழி இல்லாம நிக்குது. நான் கதறி கேட்டது அழுதம்மா, உன்னை கண்ணீர் எடுத்து பார்க்கலம்மா. இன்னைக்கு புத்திக்கு ரெண்டு பொழப்புக்கு ஒண்ணுடி. உன்னை பார்த்தாவே பிடிக்கல, வெளியே போன்னு துரத்துறா. என் தாலியை கொண்டாடு புடுங்கிக்கிட்டா. நீ என் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிவிட்டா. செத்து போலான்னு முடிவெடுத்தேன். ஆனா எனக்கு சாவ விருப்பம் இல்ல. என் அம்மா ஒருத்தி இருக்கிறாளே, என்ன நம்பி வாழுறாளே. என்ன அளவு பொண்ணா இந்த பிள்ளையை நினைச்சுதான் நான் கரை சேர்த்துவனா, இல்ல என் பிள்ளைய காலாவதி விட்டுருவனா? அவன் வருவானா வரமாட்டானா?
அவன் கூப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற நியாயத்துல நிக்கிறீங்க. அம்மா போய் அவனோட தான் பொழைக்கணுங்கிறா. ஆனா நீ வேணாங்கிற முடிவுல இருக்கிறடி அம்மா. உண்மையா போய் சொல்றாப்பா.
ஆமாவா இல்லையாம்மா? உண்மையா இல்லைங்களா? அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதானே?
ஆனா உன்னை வேணாம் பொழைக்கலனாலும் உன்னை ஈட்டியில ஏத்துறான், இடைஞ்சல குடுக்குறான், உன்னை தேவையில்லாத வார்த்தை பேசுறான், சண்டைக்கு வந்து நிக்கிறான்.
இதுதான் வாழ்க்கை.
சோறு தண்ணி திங்க முடியல, நிம்மதி தூக்கம் இல்ல. எங்க இருக்கிற எங்க இருக்கிற எங்க இருக்கிற மீன் கொத்து மாதிரி மீன் கொத்தா வராண்டி அம்மா. முகம் முழிச்சு பார்த்தேன், என் நிம்மதி வாழ்க்கை போச்சு. நான் எப்படி நான் பொழைக்கலான்னு கனவு கோட்டை கட்டுனேன். என் கனவு கோட்டையில கல்லெடுத்து போட்டுட்டாங்க. ஊருக்கு மத்தியில இன்னைக்கு உறவா வாழ்ந்தேன். என்ன ஒண்ணுமில்லாத பிள்ளைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் பொழைச்சு காட்டணும். எனக்கு புருஷ வேண்டாம், எனக்கு தொழில் வேணும், நான் நேர்மையா வாழணும், நான் சந்தோஷமா இருக்கணும். அவன் முன்னாடி முகத்தரையை கிழிச்சு நான் ஒரு பொண்ணுன்னு நிரூபிச்சு அவன் எப்படியெல்லாம் என்ன அவமானம் பேசினானோ, எப்படியெல்லாம் அசிங்கம் பேசினானோ, அவன் முன்னாடி நான் நல்லா வாழ்ந்து நான் நல்ல பொழப்பெடுத்து காமிக்கணும் காளின்னு கேட்டு இந்த மதுரகாளி தேடி வந்திருக்கிற உனக்கு கத்தி போல வேப்பலையை கொடுத்து உன்னை காப்பாத்தி நாங்க அக்கா தங்கச்சி ஐவரி நில நிறுத்தி என் எல்லை கருப்பு கொடுத்தது கோட்டை கருப்பை நிறுத்தி என் 18ஆம் படி கருப்போடு உனக்கு காவலா இந்த கோயில் இன்னைக்கு வந்திருக்கிறான். அவன் மேல ஆன உன் பட்டி சிலுக்க பண்ணையம் சிலுக்க உனக்கு ஒரு தொழில உட்கார வச்சு அவன் முகத்தை கிழிச்சு தரேன். பேச்சு மாறல. வேற என்ன வேணும் கேளு.
அம்மா நாங்கள் அவன் ஒரு கடையும் ஒதுங்க மாட்டாங்க வந்துருங்க.
வேற என்ன வேணுங்க?
கேஸு கொடுக்கணுமா இன்னும் சேரையும் ஒதுங்க ஒதுங்க நான்
நான் ஒதுக்கி தரேன்டி,
பேசவே தான்
அம்மா ஒதுக்கி தரேன்ட்டாங்கம்மா.
நான் ஒதுக்கி தரேன்ட்டேன்.
எப்படினாலும் அவளுக்கு வேண்டாம்.
சரி, நான் ஒதுக்கி தந்தா அந்த காளிக்கு என்ன செய்வேன்?
என் நகை அவ்வளவும் அவளுங்கிட்ட இருக்கம்மா.
அதையும் வாங்கி கொடுத்தறேன்.
நகை அவ்வளோ அவன் வாங்கிட்டா ஏமாத்த வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் செத்து போய்
நான் வாங்கி கொடுத்துறேன்.
அம்மா வாங்கி
எடுத்து போய்.
3 மாசம் 30 நாள்ல ஒரு நாயத்தை போட்டு ஒரு வழக்கு போட்டு இந்த பொண்ணு நகையை கொடுத்துரும், கூட பொழைக்கலம்ட்டான்னு சொல்லி அந்த நாயத்தை முடிச்சு தரேன்.
தரேன்ட்டாங்கம்மா. வாங்கி தரேன்.
சரியா?
சரி அம்மா.
நல்லவனா இருந்தா நான் கூட்டிட்டு போய் சேர்த்து வச்சிருப்பேன். இவன் வந்து ஒரு பைத்தியக்காரன் என்ன செய்வானோ அதை பண்றான். எப்படி ஒரு பொண்ணு போய் நிம்மதியா வாழ முடியும்?
ஆமாம்மா.
சரி, சரி பண்ணி கொடுக்குறேன், கவலைப்படாத, காப்பாத்தி தரேன். அப்படி நான் வந்து
ஏதோ ஒண்ணு சொல்லுங்க.
நான் அதை போய்
பேச்சு மாற மாட்டேன், நானும் பேச்சு மாட்டேன்.
வைக்க மாட்டேங்க.
90 நாள் இந்த பிரச்சனை முடிச்சு தரேன். என் மக்களுக்கு ஏடு படிக்க அட கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து எனக்கு உத்தரவு தர வேண்டும். திருமண தொந்தரவு, திருமணத்தை பத்தி கேட்க வந்து, திருமணத்தை பத்தி பார்க்க வந்தேன்.
திருமண தொந்தரவுங்க.
கல்யாணம் திருமணத்தை பத்தி கேட்க வந்தேன், திருமணத்தை பத்தி பார்க்க வந்தேன்.
வா வா வா, முன்னாடி வாங்க. மக்கள் முன்னாடி
கல்யாணம் திருமணத்தை பத்தி கேட்க வந்தேன், திருமணத்தை பத்தி பார்க்க வந்தேன். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஆயா வந்திருக்கிற?
எங்க வந்திருக்கீங்களா?
நான் ஊட்டிங்க சாமி.
சத்தமா பேசுங்கம்மா.
சத்தமா பேசுனா
நான் ஊட்டி சாமி. நான் ஊட்டிங்க.
போடு வண்டி கை கொண்டா.
கீழே வண்டி போடணும். கை கொடுங்க.
பேர் என்ன உன் பேரு?
தங்கராஜ் சாமி.
பணம் படிக்கிற சத்தமா பேசுறியா?
சத்தமா பேசுனா.
ஒரு பொண்ணை விரும்பி இருக்கிறான்டப்பா.
ஆமாவா இல்லையா?
ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டு இருக்கிறானப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அந்த பொண்ணை எத்தனை வருஷமா காதலிச்சான் கேளுடப்பா.
எத்தனை வருஷமா காதல்? 3 வருஷமா.
அந்த பொண்ணு இவனும் மனைவி கணவன் போல வாழ்ந்து இருக்கிறாங்க,
ஆமாவா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
மனசார இணைஞ்சிருக்கிறாங்க.
ஆமாவா இல்லையா?
ஆமாம் சாமி.
அவங்க பெத்தவங்க ஒரு கொடுமை செஞ்சிருக்கிறாங்க, பெத்தவங்க ஒரு கோளாறு பண்ணி இருக்கிறாங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
என்ன கோளாறு ஏது கோளாறுன்னு கேளுங்கடப்பா.
என்ன கோளாறுமா?
நான் விளக்கத்தை படிக்கிறேன், நானே சொல்லுறேன்.
சரிம்மா. சரிம்மா.
என்ன கேளுங்க கேள்வி, அவனை கேட்காதீங்க.
சரிம்மா.
அது எப்படி நான் சொல்லி தரேன். ஜாதி வேற்றுமை, ஜாதியோட நினைமை வச்சு நீ தாழ்த்தப்பட்ட ஜாதி, நாங்க உயர்ந்த ஜாதின்னு அந்த பொண்ணை
ஆமாம்.
சத்தமா சொல்லுமா.
கொடுக்க மாட்டேன், அந்த பொண்ணை பண்ணிக்க மாட்டேன், நீ பண்றத பண்ணுடா, நான் பாத்துக்கிறேன் தீர்த்துக்கிறேன்னு பல மடங்கு தொந்தரவு செஞ்சு அந்த இடத்துல கோளாறு நடக்குது.
ஆமா.
வாழ்க்கை இழந்துட்ட, வழிவாசல் இல்லடப்பா, புத்தி இழந்துட்ட, பொழப்பு வாசல் இல்லடப்பா, அவதான் வாழ்க்கைன்னு அவதான் பொண்டாட்டின்னு நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், அவ வர வரைக்கும் காத்திருப்பேன். அவளை மறக்க அடிச்சிட்டாங்க, அவளை மிரட்டி உட்கார வச்சிட்டாங்க, அவளை தொந்தரவு பண்ணிட்டாங்க, அவளை துன்பத்துல வச்சிட்டாங்க.
ஆமாம் சாமி.
கன்னி பூவா இருந்தவளை அங்க கசக்கி போட்டுட்டாங்க.
ஆமாம் சாமி.
ஒரு அரண்மனைக்குள்ள அடைச்சி வச்சுக்கிட்டு நீ படிப்பு வேணாம், ஒண்ணு வேணாம், நீ அவனை போய் பார்க்காத, அவனை போய் கேட்காத, அப்படிலாம் குற்றம் குறை சொல்லி கேவலம் படுத்தி அந்த இடத்துல தப்பான பேருபடுத்தி அசிங்கத்துல உண்டாக்கிட்டாங்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அவ்வளவு அவமானம் நடக்குது.
ஆமாம் சாமி.
இது உண்மையா பையன் கேளுங்கடாப்பா.
உண்மையா பையனா?
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான் சாமி.
உண்மைமா உண்மைமா உண்மைமா.
இப்ப அவளை பார்த்து எத்தனை மாசம் ஆகுதுன்னு கேளுடப்பா.
எத்தனை மாசம் ஆகுது?
சாமி 1.5 மாதம் இருக்கும் சாமி.
1.5
ஒன்றரை மாசமா.
1.5 மாதம்.
மாசம் ஆச்சு. வீட்டுக்குள்ள அடைச்சி பூட்டி வச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க சாமி.
ஆமாங்க சாமி.
ஆமாம்மா.
சத்தத்தை அவ வாய்ஸ் மட்டும் தான் கேட்டேங்க சாமி.
ஆமாம்மா.
மற்றபடி அவளை பார்க்கவே இல்லைங்க. பார்த்து 1.5 வருஷம் கிட்ட இருக்குங்க சாமி.
பேசவும் முடியல,
ஆமாம்மா.
பேசவும் முடியல.
பார்க்கவும் முடியல,
ஆமாம்மா.
ஆமாம் சாமி.
ஆசைக்கு நிற்கவும் முடியல.
ஆமாம் சாமி.
உன்னை பார்த்தா எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை, இந்த மாதிரி கணவர், அப்பா அம்மா பார்த்தா கூட எனக்கு இந்த மாதிரி கிடைக்க மாட்டான், எனக்கு கிடைச்ச நீ பொக்கிஷன்னு சொன்னா உங்ககிட்ட,
கண்டிப்பாக.
ஆமாம்மா.
ஆமாங்க சாமி.
நீ இல்லை நான் செத்து போயிருவேன்னு சொன்னான்.
ஆமாம்.
ஆமாங்க சாமி.
ஆனா இன்னைக்கு எல்லாமே தலைகீழ மாறி போயிடுச்சு.
ஆமாம் சாமி.
தவிடு கொடியாச்சுடப்பா.
நீங்கள் தான் சாமி மாற்றி தரணும்.
அவளை எப்ப கடைசியா பார்த்த?
சாமி 1.5 வருஷம் இருக்கும் சாமி.
ஒன்றரை மாசம்.
வாய்ஸ் மட்டும் தான் கேட்டோம். 1.5 மாதம் இருக்கும்.
1.5 மாசமா 1.5 வருஷமா?
1.5 மாசத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தீங்கல்ல?
1.5 மாசமா 1.5 வருஷமா?
அதான் நேரில் பார்க்கல, வாய்ஸ் மட்டும் தான். 1.5 வருஷமா சாமி.
போய் உள்ள போய் இன்னும் பேச முடியலம்மா.
1.5 வருஷமா.
உள்ள ரூம்குள்ள போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க.
அடைச்சி வச்சிட்டாங்க.
வாய்ஸ் மட்டும் தான் கேட்டது.
என்ன ஊர்ல இருக்கிறா?
தேனி சாமி.
பெரிய குழந்தை.
தேனியில எங்க?
பெரிய குளம் சாமி.
பெரிய குளம். அவ வரவே கூடாது, பார்க்கவே கூடாது. தொட்டி நாக்கத்தை கொடுத்து வேலை செஞ்சுட்டாங்கப்பா.
ஆமாங்க சாமி.
அவ அவ முகம் முழிக்க கூடாது, அவளை அடிச்சு அடியான அடி அடிச்சு இறுக்கி வச்சிருக்கிறார்களப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அந்த இருக்கங்குடி மாறி அமைச்சு நான் பார்த்துட்டு வர சொல்றேன். மூணாவது வாரம் என்னை தேடி வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கு மேல அவளை போய் பார்த்துட்டு வரேன்.
சரி.
என் 18ஆம் படி கருப்பை காவலுக்கு அனுப்பிச்சு வெள்ளை குதிரையை நிறுத்த சொல்றேன்.
சரிம்மா.
என் கருப்பு என் கோட்டைக்கு வந்திருக்கிறான்.
சரிங்க சாமி. சாமி இந்த மாதம் விட்டுட்டேன்னா வீடு மாறி போயிடுவாங்க சாமி. அவங்களுக்கு பிடிக்க முடியாது சாமி.
வேற ஊருக்கு போறேன்னு நிற்கிறாங்கம்மா இப்போ
வேறு ஊருக்கு போயிடுவாங்க, பிடிக்க முடியாது.
அவன் புகைப்படத்தை எடுத்துக்கிட்டு அடுத்த வாரம் என்னை வந்து பார்க்க சொல்றான்.
பையன். சரிம்மா.
அதை என்ன பண்ணுமோ ஏது பண்ணுமோ அதை பண்ணி சரி பண்ணி கொடுக்கறது என் பொறுப்பு.
சரிம்மா.
உன்னை நேருக்கு நேராக சந்திக்க வைக்கிறேன். அதுக்கு மேல நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரி, முதல்ல பார்க்க வைக்கிறேன்,
சரி.
சரி சாமி.
பேச வைக்கிறேன்.
சரிம்மா.
சரிங்க. இப்போ ஏதாவது பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குங்க சாமி.
இப்ப ஆகாதுப்பா.
ஆ.
அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னா என்ன பழமொழி? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான், அது பழமொழி என்ன தெரியுமா தெரியாதா?
தெரியல சாமி.
யாருக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
தெரியும் சாமி.
ஒரு மனிதன் தர்மம் செய்வான்.
ஆ சாமி.
அந்த தர்மம் செய்யும் போது அந்த மனிதனுக்கு கெட்ட நேரம் வந்துச்சுன்னா அந்த தர்மம் வந்து தலைக்காக்கும்.
சரிங்க சாமி.
அதே அவன் தீமை செஞ்சுட்டு இருந்தானா அந்த நன்மை செஞ்சா கூட அந்த தீமைக்கு நன்மைக்கு சரியா போயிடும்.
சரிங்க. சரிங்க சாமி.
அப்ப கெட்ட நேரம் வரும்போது தெய்வம் விலகிக்கும், கெட்டது வந்து தலையை வெட்டிட்டு போயிடும்.
சரிங்க சாமி.
அதுதான் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்.
ஆமாம்மா.
சரிங்க சாமி.
இதுக்கு நாள் கணக்கு பார்க்கணும், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். 10 பேர் தூங்கி 10 பேர் முழிச்சாதான் இந்த கணக்கு என்னன்னு சொல்ல முடியும்.
சரிம்மா. ஆமாம்மா.
சரிங்க சரிங்க சாமி.
சரியா? ஜன விஷயம் நாடு விஷயம். என்னடா கணக்குக்கு 3 தாரம் காட்டுது, 3 தாரம் காட்டுது, 3 தாரம் காட்டுது, எப்படி?
மூணு தாரங்களா? ஆமா இல்லைன்னு சொல்லு, வாய் திறங்க.
அப்பா பேசுப்பா, வாய் திறந்து.
பேசுங்க
தாலி கட்டினாதான் பொண்டாட்டி, இல்ல தாலி கட்டினாலும் பொண்டாட்டி.
இல்லை, இன்னும் மேரேஜ் ஆகல.
நீங்க லவ் பண்ணிருக்கீங்களா முன்னாடி?
ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்.
ஆ.
தப்பு தவறு எங்கேயாவது நடந்துச்சா?
வந்து சாமி.
அப்ப கணக்குக்கு 3 இல்லையா?
அதாம்மா கணக்குக்கு மூணு தான்.
இப்ப உனக்கு கேளு கணக்குக்கு.
அதாண்ணா. ஆமாவா இல்லையா?
காதலித்தது ஒரு பொண்ணு, தொட்டது ஒரு பொண்ணு.
ஆமாவா இல்லையா? அவங்க கூட வந்தவங்க வாங்க.
இல்லை, அவங்களுக்கு தமிழ் தெரியாது, தெலுங்கு தான் அவங்க.
ஓனர் வாங்குறாரு.
சரி சரி.
நீ குடிப்பியாடா?
அண்ணா
இல்லை சாமி, குடிக்க மாட்டேன்.
இப்ப இல்ல, இதுக்கு முன்னே இப்ப அது குடிச்சியாடா?
இல்லை, எப்பயும் குடிச்சது இல்லை.
என்ன வேலை செய்யற?
என்ன வேலை செய்றீங்க?
கம்பெனி வேலை செய்கிறேன்.
Incoming voice call from.
Company.
Company வேலை செய்கிறாங்க.
ஹரிஓம். என் சுடல கருப்பு எல்லாம் கருப்பு, எந்த உத்தரவை என் கணக்குக்கு போட்டு தாடப்பா. பாடம் படிக்கிறேன் கேளுடப்பா, உன் கணக்க சத்தமா பேசுவியா?
சத்தமா பேசு.
நானாச்சுன்னு பொண்ணு பார்க்க யாருமல்ல, நானாச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு யாருமல்ல.
ஆமா இல்ல?
யாரு?
நீயா கை ஊனி, நீயா கரணம் போட்டு, நீயா பொண்ணு பார்த்து தாலி கட்டுற நிலமப்பா.
ஆமா.
அப்படியாப்பட்ட பிரச்சனை நடக்குது. வாழ்க்கையில நிம்மதி இழந்துட்ட, யாருமே கல்யாணம் பண்ணி வைக்கிற பெத்தவங்களை இருந்து மத்தவங்க வரைக்கும் சொல்லல, யாருமே இல்லடப்பா. நீயா பொழைச்சு முன்னுக்கு வந்திருக்கிற. என் வாழ்க்கைக்கு ஒரு துணை வேணும், எனக்குன்னு ஒரு பொண்ணு அமையணும். அது அமையுமா அமையாதா? உன் ஜாதகத்துல கோளா இருக்குதப்பா. உன் ஜாதகத்துல செவ்வாய் தோஷமா நாக தோஷமோ கலசர தோஷமோ ஏதோ ஒரு தோஷம் ஒண்ணு இருக்குதடப்பா.
அது தள்ளி தள்ளி போகுது. பாக்குறதெல்லாம் அமையல. குடுக்குறன்னு சொல்லுவாங்க, அங்க குடுக்கிற மாதிரி தெரியல. பல சிக்கல் ஆகுதப்பா. தொழில் முடக்கடி. 10 ரூபா லாபம் இல்ல. நான் 10 ரூபா சம்பாதிச்சா கல்யாணம் பண்ண முடியும். அதையும் முடக்கடி பண்ணிட்டாங்க. ஏறு மாதிரி புத்திரா இடைஞ்சால நடக்குது. கல்யாணமே இன்னைக்கு கேள்விக்குறி ஆயிடுச்சு.
ஆமா சாமி.
வாழ்க்கையில ரொம்ப நொந்து போய் தவிக்கிறேன். வாழ்க்கையில ரொம்ப நொந்து போய் தவிக்கிறேன். என்ன 10 பேர் முன்னாடி நான் என்னைக்கு தலை குனிஞ்சு நடப்பானா இல்ல தலை நிமிர்ந்து நடப்பானான்னு எனக்கே தெரியலம்மா. என்னை காப்பாத்தி கூடாயா, எனக்கு கல்யாணம் நடக்கணும்.
வாய் திறந்து சொல்லுங்க. ஆமா
இல்லாத இடத்துல, இல்லாத இடத்துல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பொண்ணு அது இல்லாத இடத்துல அமையும், ஊர் நாட்டுல அமையும். கட்டிக்கிறியாடப்பா? தெற்கு வடக்க, ஆந்திராக்கு தெற்க, ஒரு ஆந்திராக்கு வடக்க, ஒரு திக்கு தெரியலாத இடத்துல தனிமரமா நிக்கிற குடும்பமாடா. அது ஏற்கனவே உன் காதுக்கு வந்திருக்கும். அதை நீ இன்னும் போய் பார்க்கல, அதை போய் பாருடப்பா.
இருக்குங்களா?
அந்த பொண்ணே உனக்கு அமைச்சு உனக்கு நல்ல முறையா முடிச்சு தரேன். அது இல்லாத இடமா இருந்தாலும் உன் கை நெத்தி கால் நெத்தி உன்னை பொழைச்சுக்குமாடப்பா. அதுக்கு ஒரே ஒரு வேலை செய்யணும். நீ எங்க போகணும்னா காலாஸ்தரி போகணுமப்பா. அந்த காலாஸ்திரியில போய் ருத்ர அபிஷேகம், ருத்ர அபிஷேகம் சிவனுக்கு வந்து 108 ருத்ராபிஷேகம் பண்ணுவாங்க.
சரி சுவாமி.
அந்த காலாஸ்திரியில போய் அந்த ருத்ர அபிஷேகத்துல கலந்துக்கணும். அப்படி கலந்துக்கிட்டு உன் பட்டிக்கு வந்தீங்கன்னா அந்த பொண்ணை நான் அமைச்சு கொண்டாந்து உன் தோஷத்தை விளக்கி தரேன். இல்லாத இடத்துல பொண்ணு அமைச்சா கடைசி வரைக்கும் நுடுத்து பிரிய மாட்டான்.
சரி சுவாமி.
சத்தியமா
வீட்டை சுத்தி கல் கல்லன்னு கேக்குது சுவாமி. அப்படியே வீட்டை சுத்தி எப்போ நைட்ல ஃபுல்லா கேக்குது.
எந்த நேரமும்
வீட்டை சுத்தி பயங்கரமா கேக்குது. எங்க போனாலும் கேக்குது. கல் கல்லன்னு அப்படியே சுத்துது. என்னைக்கு அம்மாவுக்கு அன்னைக்கு 3 பேருக்கு அப்படியே கேக்குது.
சலங்கு சத்தம் மாதிரி.
சலங்கை சத்தமா கேக்குதுங்களா?
ஆமா ஆமா சுவாமி.
அங்க ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு கொஞ்சம் தூரத்துல இருக்குது, இருக்குதான்னு கேளப்பா.
ஆமாவா இல்லைங்களா? பெண் தெய்வம் இருக்குதாங்க?
அப்படியே கல்லு கல்லுன்னு கேக்குது சுவாமி. இப்போ ஒரு 5-6 வருஷமா இருக்குது.
பெண் தெய்வம் இருக்குதுங்களா இல்லையா?
பெண் தெய்வம் அங்க ஏதாவது இருக்குதா?
பெண் தெய்வம் இருக்குது.
அது என்னன்னு தெரியல சுவாமி. சவுண்ட்
கோவில், சாமி
அண்ணா,
மட்டும் கேக்குது.
கோவில்.
சாமி கோயில் பெண் தெய்வம் ஏதாவது இருக்கா?
ஆ இருக்கு சுவாமி. கோவில் இருக்கு.
கேட்கறது காதல் வாங்கணும்னா என்ன சாமி இருக்கு?
என்ன தெய்வம் இருக்குதுன்னு கேளு.
அங்கெல்லாமா இருக்காங்க.
அங்காளம்மா இருக்காங்களா?
அப்புறம் அவளோட நடமாட்டம் தான் அப்படிதான் சத்தம் கேட்கும்.
அங்காளம்மோட நடமாட்டம் தான் சொல்றாங்க.
அது யாருக்கும் எந்த தீங்கும் பண்ண மாட்டா. செய்வன மாந்திரிக கோளாறு கிடையாது. நீங்க வருஷம் ஒரு பூஜை தரணும்.
சரி சார்.
ஒரு கோழி எடுத்து ஒரு பொங்கல் வைக்கணும் வீட்டு வாசல்ல.
சரி சார்.
செய்வீங்க நீங்க இன்னும் அதை செய்யுங்க.
இது இல்லை சரி சாமி.
உங்களுக்கு இந்த எந்த தொந்தரவும் தரமாட்டான்.
சரி சாமி. சரி சாமி.
உங்களை பயமுறுத்துறதோ தொந்தரவு பண்றதோ அந்த அங்காளம்மா பண்ண மாட்டான்.
ஆ சரி சரி சாமி.
உடனே அந்த பூஜையை செய்யலாம்.
சரி சாமி.
சரியா? நான் காப்பாற்றி கொடுக்குறேன்.
சரி சாமி. முன்னாடி கூட வர முடியல சாமி.